பேர் நாகப்பள்ளை இருந்து வருகிறேன் ஏக இறைவன் சர்வ வளமை படைத்த இறைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டிசம்பர் ஆறு அந்த நாளில் இறைவன் என்ன செய்து கொண்டிருந்தார் இதே கேள்வி அவர் என்ன கேட்கிறார்னா இறைவன் வந்து சர்வ வல்லமை படைத்தவர் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஆறாம் தேதி பாபர் பள்ளிவாசல இடித்தாங்கல்ல இடிக்கும் போது எங்க போயிட்டாரு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு தடுத்து இருக்கலாமே அப்படிங்கிறார் அவர் இது தான் உலகத்தில் நடந்த மாதிரி இது வேண்டியது இல்ல நம்ம தெருவுலையே பார்க்கலாம் அந்த அவர் அந்த அஜெட்டிய செத்து போனாரு அப்ப என்ன செஞ்சுட்டு இருந்தாரு இவர் ஏன் போனார் அவர் ஏன் ஆக்சிஜன்ல போயிட்டாரு இப்படி நிறைய அவர் உள்ள போய் கேட்கிறாரு தொண்ணூத்தி ரெண்டுக்கெல்லாம் போக வேண்டியது இல்ல இது மாதிரி ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் என்ன இந்த இழந்து இறந்து போறது துன்பங்களுக்கு ஆளாகுறதெல்லாம் நிறைய நடக்கிறது இது தொண்ணூத்தி ரெண்டுக்கு மட்டும் கேட்க முடியாது டெய்லி கேட்கலாம் டெய்லி உங்க தெருவுல கேட்கலாம் உங்க ஊர்ல கேட்கலாம் ஏன்னு கேட்டா இந்த உலகத்துல வந்து நல்லவர்களுக்கும் கஷ்டங்கள் வருது கஷ்டங்கள் வருது துன்பங்கள் வருது இழப்புகள் வருது எல்லாருடைய ஆலயங்களுக்கும் சர்ச்சும் கழகத்தினுடைய அலுவலகமும் கலவரங்களின் போது என்ன செய்கிறது எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது அப்ப உங்களை கடவுள் என்ன செஞ்சாருன்னு இங்க கூட கேட்கலாம் இது வந்து என்ன ஒண்ணுக்கு மட்டும் உள்ள கேள்வி இல்ல இன்னும் ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது இதுக்கெல்லாம் இஸ்லாம் என்ன பதில் சொல்லுது இறைவனுக்கு சர்வசக்தன் என்பதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க சர்வசக்தன் என்பதற்கு உதாரணமா இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா இந்த உலகம் ஒரு பரீட்சை கூடம் பரிட்சை கூடம் என்றால் என்ன ஒரு மாணவன் தப்பா எழுதிட்டு இருப்பான் பரீட்சை வாத்தியார் வந்து பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு தப்பா இருக்கு திருத்தி கொடுப்பாரா திருத்தி கொடுக்க மாட்டாரு திருத்தி கொடுத்து அவருக்கு வேலை போயிடும் பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு பாத்துக்கிட்டு இருந்தனால அவர் தெரியலன்ற அர்த்தமா தப்பா இறைவன் இஸ்லாத்திரிய நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் நல்லவன் கெட்டவன் என்ற அடிப்படையில் நடப்பது இல்லை முதல்ல நான் சொல்லியிருக்கிறேன் நல்லவன் கெட்டவன் அடிப்படையில் நடப்பது கிடையாது நல்லவனும் சாகுவான் கெட்டவனும் சாகுவான் கோயிலும் வெடிக்கப்படும் பள்ளிவாசம் வெடிக்கப்படும் கடவுள் இருக்கிறவன் என்பவன் கொல்லப்படுவான் இல்லைங்கிறவன் கொல்லப்படுவான் அவனுக்கு பிரச்சனை வரும் இவனுக்கு பிரச்சனை வரும் இதெல்லாம் முடியாது என்பதற்காக இல்ல கடவுளே அப்படித்தான் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் சில ஏற்பாடு இந்த வாத்தியார் பள்ளிக்கூடத்து வாத்தியார் எப்படி தப்பா மாணவன் எழுதும் பொழுது அதை பார்த்தாலும் சும்மா இருப்பாரோ சும்மா இருப்பதால் அவருக்கு தெரியாது என்று அர்த்தம் செய்ய மாட்டோம் இல்லையா அந்த மாதிரிதான் கடவுள் இதெல்லாம் ஒண்ணு செய்யாம இருக்கார் என்று சொன்னால் அப்படித்தான் அவர் ஏற்பாடு செஞ்சு இருக்கிறார் எங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் மருமை என்று ஒரு வாழ்க்கையை நாங்கள் நம்புகிறோம் அந்த வாழ்க்கையில் இங்கே நடக்கிற நல்லது கட்டதுக்கு ஏற்றவாறு பரிசு கிடைக்கும் அதனால இந்த உலகத்துல உன்னுடைய பள்ளி யாரும் கை வைக்க இயலாது அப்படின்னு குரான் எங்களுக்கு உத்தரவாதம் தரல உன் பள்ளிவாசலை நீதான் நீ தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது நீ வந்து தொழுவ போனாலும் உனக்கு சாவு வராது என்று இஸ்லாம் பொய்யா எங்களை ஏமாத்தல வரும் மத்தவனுக்கு வர ஹஜ்ஜுக்கு போனாலும் நீ சாவுவே அஜிக்கு பிரயாணம் பண்ணி போனால் உனக்கு மரணமே வராது பள்ளி மாசுல உலகத்துல எவனுக்கு இடிக்கவே இயலாது அப்படி இஸ்லாம் எங்கேயாவது சொல்லி இருந்தா இடிக்க இயலாது இடிச்சுட்டு போயிட்டானே இப்ப என்ன சொல்றேன்னு கேட்கலாம் நாங்களே சொல்றோம் இடிக்க ஏழும் அல்லவே சொல்றாரு என்ன சொல்றாரு கடவுளை எங்களுக்கு சொல்லுகிறாரு உன்னுடைய சொத்துக்களை நீதான் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் வந்து எது நடந்தாலும் அது ஒரு ஏற்பாட்டுக்காக சார்ந்து வாழ்வதற்காக எல்லாருக்கும் சில குறைகளை நிறைகளை படைத்த வகையில சமுதாயங்கிற வகையிலையும் சிலருக்கு சாதகம் பாதகத்தை நியாயமா இருப்பேன் கோழைத்தனமா இருக்கிறியா நமக்கு என்ன விட்டு கொடுத்துரு பார்ப்பதற்காக செஞ்சிருக்குன்னு சொல்றதுனால கடவுளுக்கு ஏழாவது என்று அர்த்தம் கிடையாது ஏண்டா கூட சில உதாரணம் குழந்தை நடக்குது நடக்கும்போது ஏழு தடவை கீழே விழுவும் அப்பதான் நடக்கடை நடை நடைப்பழகுற குழந்தை எந்திரிக்கும் பொத்துன்னு உழுவும் மறுபடியும் எந்திரிக்கும் போது உழுவும் நமக்கு தெரியும் மாட்டோம் உனக்கு சக்தி இருந்தால் குடிச்சிருப்பீங்க சக்தி இருக்கிற விஷயம் வேற நீ இருக்குன்னு நான் ட்ரெய்னிங்ல பாத்துக்கிட்டு இருக்க உளுந்து உளுந்து எந்திரிச்சாதான் நீ வந்து ஸ்டடி ஆவனு சொல்லி நான் பார்த்துக்கிட்டு இருந்தா இவருக்கு இந்த பிள்ளைய தூக்க கூட சக்தி இல்லைன்னு தெரிவிக்கூடாது இருந்தான்னு சொன்னா அது உழவுறான் அதுக்காக ஏழாவது அர்த்தம் கிடையாது ஒரு காரியம் செய்யும்போது பார்த்து கொண்டிருந்தால் உடனே இயலவில்லை என்ற ஒரு ஆன்சர் தான் பண்ணுவாங்க உடனே இயலாது அவருக்கு முடியல முடியா முடிகிற காரியத்தை நம்ம செய்யாம இருப்போம் இது எனக்கு தூக்க முடியும் அதுக்காக தூக்கி அவசியமா பெருமனா தூக்கம் தூக்காம விட்டுருவேன் இவர் தூக்காம இருக்கிறார் அதனால தூக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது அந்த இந்த அடிப்படையை நீங்க வழங்கிக் கொள்ள வேண்டும் பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் வேற எந்த ஒரு வழிபாடு தலத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்ன செய்யல பள்ளிவாசல் ஏன் வீடு நான் பாத்துக்கிறேன் எவன் இடிக்க வந்தாலும் அவனை நான் க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு பொய்ய அவனா இஸ்லாம் எங்களை ஏமாத்தல அதனால நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம் எங்க மார்க்கமே சொல்றதுனால போராடி கொண்டிருக்கிறோம் அதனால கடவுளுக்கு ஏலும் அவர் இந்த உலகத்தை சோதனை கூடமா படைத்திருக்கிறார் இது சம்பந்தமாக அந்த அவர் பெரியார் திராவிட கழகத்துக்கார சகோதரர் கேட்டதுனால அவங்க அமைப்பின் சார்பாக உள்ள பெரிய தலைவர்கள்கிட்ட நம்ம விவாதம் பண்ணிருக்கிறோம் கடவுள் இருக்கிறானா இல்லையா அறிவியல் பூர்வமா லாஜிக் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறத விவாதம் செய்து அதை நம்ம நிரூபித்திருக்கிறோம் முகமது சொன்னாரா இந்த தலைப்பிலே நம்ம விவாதம் செய்திருக்கிறோம் அதே மாதிரி பகுத்தறிவு என்று சொல்லிக் கொண்டிருக்க உங்கள் காரியங்கள் பகுத்தறிவுக்கு முரணாக இருக்கிறது சிலைய வச்சுட்டு மாலை போடுறீங்க பகுத்தறிவா அந்த மாலைக்கு பெரியாருக்கு விளங்குமா அது செத்து போனாலுக்கு சிலை இப்படிலாம் நிறைய செய்யறாங்க அந்த விஷயங்கள்லாம் கேட்டவங்க ஆன்சர் வரவே இல்லை இந்த மூணு தலைப்பிலான விவாதம் அந்த சீடி இருக்கிறது அந்த தம்பிக்கு மட்டும் கொடுங்க மற்றவங்க தேவைப்பட்ட வாங்கிக்கிறேங்க கூடுதலா தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிய உங்களோடவே நாங்கள் விவாதமே பண்ணி அறிவியல் பூர்வமாக இந்த நம்பிக்கையை நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம் உங்க அவங்க ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு எந்த எடிட்டிங் பண்ணாம ஒரு வார்த்தையை கூட சேர்க்காம அப்படியே வெளியிட்டு இருக்கிறோம்